வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு பொது தரிசன வரிசை மற்றும் 100 ரூபா தரிசன வரிசையிலெல்லாம் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. தற்பொழுது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது 100 ரூபா தரிசன வரிசை. 100 ரூபா தரிசன வரிசையின் கூட்டத்தின் அளவு அதிகரிக்க அதிகரிக்க தற்பொழுது சண்முக விலாசம் வரைக்கும் வந்துட்டாங்க. நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 9:30லேருந்து 10 மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம எடுத்த நேரத்தில் பக்தர்கள் கூட்டம் இந்த அளவுக்கு இருக்காங்க. இன்னும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் செய்வாங்களே தவிர குறைய மாட்டாங்க. அதற்கு காரணம் நம்ம குலசேகரன் பட்டினத்தில் தசரா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தசராவினுடைய இறுதி நாள், அதாவது சூரசம்ஹார தினம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டமே இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் சொல்றேன். ஆனால் நாளைக்கு இதை விட டபுள் மடங்கா இருக்கும் பக்தர்கள் கூட்டம். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குலசேகரன் பட்டினத்தில் இன்று தசராவின் முக்கிய விழாவான சூரசம்ஹார நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு குலசேகரன் பட்டினத்திலிருந்து மொத்த கூட்டமும் திருச்செந்தூருக்கு தான் வருவாங்க. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்துக்கு 2 மடங்கா நாளைக்கு பக்தர்கள் கூட்டம் இருப்பாங்க. இது வந்து மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில போறதுக்காக காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு எவ்வளவு நேரம் சாமி பார்க்க ஆகும் அப்படிங்கிறத கரெக்டாக நம்மளால சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்க நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி பார்க்க வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க மக்களே. நாளைக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதற்கு அடுத்து வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் திருச்செந்தூருக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கவங்க, கை குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மூத்த குடிமக்களை கூட்டிட்டு வர்றவங்க பார்த்து பிளான் பண்ணிக்கிட்டு வாங்க மக்களே. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. திரும்பவும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.